துளசி மெயினா யார் வச்சுக்கணும், துளசியை யார் வீட்டுல வச்சு வழிபடணும், துளசி மாடத்தை யாரு பார்த்துக்கணும் அப்படிங்கிற ஒரு டவுட் இருக்கு. அது எல்லாருமே வச்சுக்கலாமா?
பிருந்தாதேவி வந்து பாத்தீங்கன்னாக்கா சிவனுக்கு நம்ம எத்தனை பசங்க சொல்லியிருக்கோம்? ஐயப்பன், முருகர், விநாயகர்.
பிள்ளையாரு,
ஜலந்தன் சொல்லி சிவனுக்கு ஒரு மகன் இருக்காங்க. பால், தயிர், சாணம், கோமியம், நெய் இதெல்லாம் ஒரு ஒரு துளி மிக்ஸ் பண்ணி நல்லா தண்ணியில கரைச்சி ஊத்துங்க.
தயிர்,
அந்த துளசி இன்னும் தேவதை பேசவே ஆரம்பிச்சிருவா அந்த இடத்துல.
அத சில பேர் சொல்றாங்க, அது பக்கத்துல இந்த பெண்கள் வந்து ஒரு பீரியட்ஸ் ஆனாவோ இல்ல தீட்டு சமயத்திலயோ இல்ல கல்யாணம் ஆனவங்களோ யாருமே அந்த டைம்ல அவங்க பக்கத்துல போனா அதை வாடி போயிரும் அப்படிங்கிற. YouTamilbakthi நேயர்களுக்கு வணக்கம். போன முறை வந்து நம்ம மருதாணினா யாரு, மருதாணி வச்சுக்கிறனால என்ன பலனெல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறத மருதாணியை பத்திய ஃபுல் டீட்டெயில் பார்த்தோம். மருதாணி ஒரு பெண்ணுக்கு எவ்வளவு முக்கியம், நம்ம வீட்டுல அது எவ்வளவு பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்கும், அது நிறைய விஷயங்கள்ல பெண்களை காக்கும் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் நம்ம பார்த்தோம். மெயினா ஒருத்தவங்க கேட்டதுல துளசியை பத்தி கேட்டு சொல்லுங்க. துளசி எல்லார் வீட்லயும் வச்சிருக்கோம், துளசியை வந்து லட்சுமி அப்படின்னு சொல்லி எல்லார் வீட்லயும் வச்சிருக்காங்க. துளசினா யாரு, துளசி எல்லார் வீட்லயும் வச்சுக்கலாமா, அவங்க எப்படி வழிபடணும் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் நம்ம ரேவதி ராஜேஷ் கண்ணா அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்.
மேம், போன முறை வந்து மருதாணியை பத்தி அழகா விளக்கம் கொடுத்திருந்தீங்க. மருதாணினா என்ன, மருதாணி வச்சுக்கிறனால எமனையே வெல்லலாம், மருதாணி வச்சுக்கிறனால ஒரு நிறைய மருத வாசினினால நம்ம நிறைய விஷயங்கள்ல வந்துட்டு வெற்றி பெறலாம்.
மருதவாசினி.
அவங்க இருக்கிறது அவங்க ஒரு தேவதை, அவங்க ஒரு யக்ஷினி அப்படின்னு சொன்னீங்க. அவங்க ஒரு தேவதை, அவங்க இருக்கிற இடம் வந்து பாசிட்டிவா தான் இருக்கும். ஒரு நல்ல விஷயம் நடக்கும்போது மருதாணி இதுக்காக தான் கையில வச்சுக்க சொல்றாங்க பெண்களை. எந்த வகையான கெட்ட விஷயம் நடந்துடக்கூடாது, அந்த இடத்துல வைப் வந்து நல்ல முறையா பாசிட்டிவா இருக்கணுன்றதுக்காக அந்த காலத்துல இருந்து வாழையடி வாழையா மருதாணி வைக்கிறத வந்து நம்ம வந்து ஃபாலோ பண்ணிட்டு வரோம் அப்படிங்கிற நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. இதுல சில பேருக்கு டவுட்டு, நிறைய பேர் வீட்டுல மருதாணி இருக்கிற மாதிரியும் துளசியும் இருக்கும். ஒண்ணு உள்ள நுழையும் போது முற்றத்துல வச்சிருப்பாங்க முன்னாடி, வீட்டுக்கு முன்னாடி, இல்லைன்னா வீட்டுக்கு பின்னாடி வச்சிருப்பாங்க. சில பேர் அது கன்னி பெண்கள் இருக்கிற வீட்டுல, புதுசா கல்யாணம் ஆனவங்க இருக்கிற இடத்துல எல்லாம் வந்து வைக்க கூடாதுன்னு சொல்லிட்டு மாடியில தனியா ஒதுக்குப்புறமா வச்சிருப்பாங்க. துளசி மெயினா யார் வச்சுக்கணும், துளசியை யாரு வீட்டுல வச்சு வழிபடணும்? இப்ப பூஜை பண்றோம்னா வீட்டுல இருக்க கல்யாணம் ஆன பெண்கள் சுமங்கலி பண்ணுவாங்க. அந்த காலத்துல பாட்டி தாத்தா வீட்டுல இருக்கிற பார்த்தா வந்து ஒண்ணு பாட்டி பண்ணுவாங்க, இல்ல தாத்தா பண்ணுவாங்க. எந்திரிச்சோடனே முதல்ல வந்து அந்த துளசி மாடத்துக்கு தான் அவ்வளவு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. துளசி மாடத்தை யாரு பாத்துக்கணும் அப்படிங்கிற ஒரு டவுட் இருக்கு. அது எல்லாருமே வச்சுக்கலாமா?
YouTamilbakthi நேயர்களுக்கு வணக்கம். அதாவது இந்த மருதாணியை பத்தி பேசினேன்னு ஒரு சுவாரஸ்யமான ஒரு நிகழ்வு. அதாவது என்னன்னா, நம்ம ஷோல வந்து நம்பர் எப்படி எடுத்தாங்கன்னு தெரியல. ஒரு அம்மா வந்து கால் பண்ணியிருந்தாங்க. கால் பண்ணிட்டு, மேடம் உங்களோட மருதாணி வீடியோ நான் பார்க்குறேன், உங்களோட வீடியோஸ் நான் பார்த்துட்டு இருக்கேன். ஆனால் நீங்கள் இப்போ வந்து நிறைய இந்த அம்பாளுக்கு கதைகள் சொல்றதை வந்து எங்கள் வீட்டில் இருக்க குட்டீஸும் பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்க. பார்த்துட்டு அவங்க இதை பெரிய விஷயமா எடுத்துக்கிட்டு இப்போ வீட்டில் வந்து பசங்க வந்து பூஜை ரூமுக்குள்ளே போய் உட்காந்து கும்பிட்றத எங்கள் வீட்டில் நடக்குது. அதுக்கு thanks சொல்லணும். இப்போ என் பொண்ணு வந்து 7 வயசு போல இருக்கு. எனக்கு மருதாணி இனிமே என் கையில எப்பவுமே மருதாணி வச்சு விடுமா அப்படின்னு. ஏன்னா அதுக்கு முன்னாடி வரைக்கும் மருதாணினா ஓல்டு ஃபேஷனு, வைக்க மாட்டேன், என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கிண்டல் பண்ணுவாங்கன்னு பேசிட்டு இருந்த பாப்பா வந்து இப்போ வைக்க ஆரம்பிச்சுட்டா.
ஆமா,
அதுக்கு உங்களுக்கு thanks சொல்றதுக்கு தான் நான் கால் பண்ணேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
நிஜமா நிஜமா.
ஸோ அது ஒரு நல்ல கமெண்ட்டாக இருந்துச்சு. ஸோ அதையும் பகிர்ந்துக்கிட்டோம் நம்ம இங்கே. ஸோ இப்போ துளசி, அதாவது 60
இதுவுமே ஒருத்தவங்க கேட்டதுதான். மருதாணி பத்தி அழகா கேட்டிருந்தீங்க, நல்லா இருந்தது. துளசி பத்தியுமே கேட்டு சொல்லுங்க அப்படி சொல்லி அவங்க சொன்னதை தான் நான் கேட்கிறேன். ஏன்னா வந்துட்டு இதெல்லாம் நிறைய பேருக்கு தெரியாது.
ஆமா.
ஏன்னா சில பேர் துளசி வாங்கிட்டு போய் வீட்டுல வைப்பாங்க, வளராது. ஐயோ ஏன் துளசி நம்ம எத்தனை தடவை வச்சாலும் வளர மாட்டேதுன்னு. அதான் இது என்ன காரணம், யாரு வைக்கணும் அப்படிங்கிறத தெளிவா சொல்லிட்டோம்னா அதை அவங்க ஃபாலோ பண்ணிடுவாங்கல்ல.
ஆமா. ஸோ இந்த YouTamil பக்தின்றதே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தெளிவு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயமாக இருந்தாலும் இனி வர ஜென்ரேஷனுக்கு புரிய வைக்கிறதுக்காக தான் நம்ம இது பண்ணிட்டு இருக்கோம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஸோ துளசி வந்து பார்த்தீங்கன்னாக்கா எப்படி மருதவாசினி வந்து ஒரு எச்சினி தேவதையோ அதே போல ஒரு தேவதை தான் துளசி.
ஓ, அவங்களே யக்ஷினியா?
எஸ், ஆமா.
துளசியும் யக்ஷினி தான்.
அதாவது எப்படின்னா மருதாணி வந்து பாத்தீங்கன்னா சூரிய தேவனை வணங்கி வந்தது.
ஆமா.
எச்சினி துளசி வந்து பாத்தீங்கன்னா அச்சு அசல் அப்படியே மகாலட்சுமி வேண்டி வந்தது.
ஓ
எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா துளசி தான் மகாலட்சுமின்னு வாங்க, கிடையவே கிடையாது.
ஆமா, எல்லா பெருமாள் கோயில்லையுமே வந்துட்டு துளசி இல்லாம இருக்காது. அந்த தீர்த்தம் அதை குடிக்கிறதுக்காகவே போய் நிப்போம். அது லக்ஷ்மி, பெருமாளோட மனைவி லக்ஷ்மி அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்ல தான் அந்த துளசி போடுறதே வந்து லக்ஷ்மி அப்படிங்கிற மாதிரிதான் நம்ம போய் வாங்கி குடிப்போம். சோ லக்ஷ்மியோட அருள் பெற்றனாலதான் அது வந்து லக்ஷ்மின்னு சொல்றாங்க.
லட்சுமி கிட்ட வரம் வாங்கினது.
வரம் வாங்கினது.
துளசியோட உண்மையான பேர் என்னன்னா பிருந்தா.
ஓ, பிருந்தா.
ஆமா. அதாவது இந்த துளசின்றது வந்து பாத்தீங்கன்னாக்கா துளசி தாந்திரிகமே நிறைய இருக்கு. நிறைய விஷயங்கள் பணம் வரத்துக்கு, பணம் வர ஏன் செடி வளரல, ஏன் வளருது, நல்ல காடு மாதிரி வளர்ந்துருக்கும். ஒரு வீட்டுல 2 இலை விடுறதுக்கே 2 மாசம் ஆகும். இதெல்லாம் பார்க்க போறோம். இப்ப அதுக்கு முன்னாடி இந்த பிருந்தாவை பத்தி தெரிஞ்சுக்கலாம்.
பிருந்தாவனம்னு சொல்லுவாங்களே, அது துளசி வனத்தை தான் பிருந்தாவனம் சொல்றாங்களா?
ஆமா ஆமா.
ஓகே,
ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா மெயினா வந்து பாத்தீங்கன்னா துளசி 3 வகை. கருந்துளசி, ராமர் துளசி, இந்த கோவில்ல கொடுக்கக்கூடிய துளசி, 3 வகை நம்ம கண்ணால பார்த்துருக்கோம்.
கோவில்ல கொடுக்குற துளசி.
ஆனா துளசியே மொத்தம் வந்து பாத்தீங்கன்னா 51 வகை இருக்கு.
ஓஹோ,
கொடி வகையிலயும் இருக்கு, புல்லு வகையிலயும் இருக்கு, எல்லா வகையிலயும் இருக்கு. இப்ப நடைமுறையில நம்ம பாக்குறது 3 தான். ஸோ இந்த துளசி அப்படிங்கிறதோடைய கதை என்ன? ஆனா பெருமாளுடைய மனைவி தான் துளசி, ஆனா மகாலட்சுமி கிடையாது. அதாவது பிருந்தா, அதாவது என்னன்னா முன் ஜென்மத்துல இந்த துளசியோட முன்ஜென்ம கதை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, மகாலட்சுமி வந்து எப்படி பாற்கடல் கடையும் போது வந்தாங்களோ அவங்க கூடயே வந்ததுதான் இந்த 64 எச்சினிகள்.
யட்சினிகள்.
ஏன்னா ஒரு தரப்புல மகாலட்சுமியே எச்சினி தான். ஸோ இந்த வந்ததுல இந்த துளசி ஒரு எச்சினி. இந்த துளசி வந்து பாத்தீங்கன்னா பிருந்தாதேவியா பிறக்கிறா.
ஓகே.
இந்த பிருந்தாதேவி வந்து பாத்தீங்கன்னாக்கா சிவனுக்கு நம்ம எத்தனை பசங்க சொல்லியிருக்கோம்? ஐயப்பனு, முருகர், விநாயகர்.
பிள்ளையாரு. ஆமா.
ஜலந்தன் சொல்லி சிவனுக்கு ஒரு மகன் இருக்காங்க.
ஓஹோ.
அதாவது சிவன் வந்து தன்னுடைய ஆற்றலை வெளிக்கொடுக்கும் போது சிவனுடைய விந்தணுக்கள் நீர்ல விழுந்து அதுல உதிச்சு வந்தவர் தான் ஜலந்தன். அந்த ஜலந்தன் வந்து சிவனன் பார்த்தே ஆகணும்னு தவம் இருக்கும்போது பிரம்மா காட்சி கொடுத்து, உனக்கு சிவனை தவிர வேற யாராலையும் அழிவு கிடையாது, யாரும் உன்னை கொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதுக்கு இடையே வந்து இந்த இவர் ஒரு அரக்கனுக்கும் காலமேனின்னு சொல்லக்கூடிய ஒரு பெண்ணுக்கும் பிறக்கிறாங்க பிருந்தா.
ம்.
இந்த பிருந்தா பிறந்துட்டு இருக்காங்க. இந்த ஜலந்தன் வளர்றாரு, வளர்ந்து ஒரு அரசவைக்கு வர்றாரு. இந்த வளரும் போது பாத்தீங்கன்னாக்கா இந்த குழந்தை வந்து தனித்துவமா இருக்கேன்னு சொல்லிட்டு சுக்கராச்சாரியார், அதே அசுர குலத்துடைய தலைவர் சுக்கராச்சாரியார் வந்து இந்த குழந்தைக்கு எல்லா கலையும் சொல்லித் தராங்க. வேற லெவல் பெஸ்டா வளர்றாரு. வளரும் போது பிருந்தாவை கல்யாணம் பண்ணிக்கிறாரு. கல்யாணம் பண்ணி இவங்களோட வாழ்க்கை முறை ரொம்ப சிறப்பா இருந்துட்டு வந்துகிட்டே இருக்கு. அரக்கர் குலம் எடுக்கும்போது இந்த பாற்கடல் கடைஞ்சதுல இருக்கக்கூடிய ஒரு பஞ்சாயத்துல இவர் வந்து சிவன் கூடவே போராட போயிடுறாரு. ஆனா இவரோட அழிவு சிவன் கிட்டன்றதை மறந்துட்டார்.
ம்.
இப்போ சிவன் கூட போய் போராடுறாரு. போராடும் போது இந்த பிருந்தா வந்து தன்னோட மாங்கல்ய பலத்துக்காக அவ்வளோ வழிபாடு பண்றா.
ஓ.
சிவனாலேயே அவர் அழிக்க முடியாத அளவுக்கு வலிமை வந்துருது ஜலந்தனுக்கு.
ஓகே.
அங்க போர் நடந்துட்டு இருக்கு.
ஓகே. ம்.
அதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா அப்ப இவ கெட்டு போகணும், அதாவது தன் நிலையை மறந்தாதான் ஜலந்தனை அழிக்க முடியும். அப்ப பெருமாள் என்ன செய்யறாரு, விஷ்ணு பகவானு ஜலந்தன் போல உருவம் எடுத்து அந்த வீட்டுக்குள்ள போறாரு. வீட்டுக்குள்ள போனான்னு பிருந்தாதேவி என்ன பண்றா, ஆஹா என் கணவர் வந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பாத பூஜை பண்ணி ஒரு மனைவியா நமஸ்காரம் எப்படி பண்ணணுமோ அந்த மாதிரி பண்ணானா தன்னோட கற்பு நிலை போயிடுது.
கணவர் வந்துட்டாரே. கண்டிப்பா.
இங்க போன அந்த தடுமாற்றம் வந்த உடனே அங்க ஜலந்தனை கொன்னுடுறாங்க. கொன்ன உடனே அந்த பிருந்தா வந்து அழுகுறா, அக்னியில போய் உட்கார்ந்துட்டா. ஒரு தெய்வம், நான் உன்னைதான் கும்பிடுறேன், நீயே வந்து என்னோட நிலைய தடுமாற வச்சு என் மாங்கல்யத்தை பறிச்சுட்டு நீ கல்லா போகணும்னு சொல்லிட்டு அந்த துளசி வந்து பிருந்தா வந்து நெருப்புல விழுந்து இறந்துடுறாங்க.
இறந்த தருவாயில மகாலட்சுமி தோன்றி நீ வந்து 64 எச்சனியில ஒரு எச்சனியா துளசியா நீ உருவெடுப்ப, உருவெடுத்து நீ வாழுவ அப்படின்னு சொல்லும்போது வராங்க. பெருமாளும் அதே மாதிரி சாலிகிராமம் சொல்லி ஒரு கல்லா அவர் பிறக்கிறார்.
இப்ப வந்துட்டு நீங்க சொன்னதுல பார்த்தா அந்த பிருந்தா வந்து ஜலந்தனோட மனைவி.
மனைவி.
அவங்க இந்த மனைவி வந்துட்டு அந்த கணவரை கொல்றாங்க. அந்த கணவரை மாறு வேடத்துல வந்தவர் தான் நம்ம பெருமாள்.
ஆமா,
கடைசி பார்த்தா அவங்க வந்துட்டு பாத பூஜை எல்லாம் பண்ணணும்னு தன்னிலை கணவன் அவர் பண்ணின உடனே தன்னிலையை மறந்தவன பிருந்தா தன்னிலையை மறந்த உடனே அங்க கணவரை கொண்டுடுறாரு, ஜலந்தனை கொண்டுடுறாங்க.
அதான் கணவன் நிலையில சிவன் வந்து கொண்டாடுறாங்க.
சோ அந்த கோவத்துல அவங்க தீயில போய் நெருப்புல போய் விழுந்துடுறாங்க. பார்வதி தேவி வரம் கொடுத்துதான் அவங்க வந்துட்டு யட்சினிகள், மகாலட்சுமி வரம் கொடுத்துதான் அவங்க 64 யட்சினிகள்ல ஒரு யட்சினியா துளசியா வராங்க.
இது மகாலட்சுமி துளசி.
சோ இவ்வளவு பெரிய கதை இருக்கு.
ஆமா. ஸோ அதுக்கப்புறம் வந்து பெருமாள் சாலிகிராமமா பிறந்துடுறாரு. கல், அந்த கல் இன்னமும் கோடி புண்ணியத்தை தரக்கூடிய கல்.
ஆமா,
எல்லார் வீட்லயும் வந்து ஆச்சாரமா வழிபாடு பண்ற வீட்டுல இந்த கல் இருக்கு.
கல் இருக்கும் எல்லார் வீட்லயும்.
இன்றைய நடைமுறையிலும் சாலிகிராம கல்லுக்கும் துளசிக்கும் கல்யாணம்னு ஒரு நாளே இருக்கு. அந்த இது இருக்குது. ஸோ அதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த துளசியா இவங்க அவதரிக்கிறாங்க. அவதரிக்கும் போது அந்த மகாலட்சுமியே திரும்ப அவங்க தவமும் இருக்காங்க. அப்போ வந்து அந்த மகாலட்சுமி மிச்சி என்ன சொல்றாங்க, எங்கெல்லாம் நான் இருக்கணும் அங்கெல்லாம் நீ இருப்ப, எல்லாரோட இல்லத்துல இல்ல தேவதையா நீ இருப்ப.
சூப்பர்.
அப்ப என்ன அவங்க துளசியோட வேலை என்ன தெரியுங்களா? அந்த வீட்டுல தீப தேவதை இருக்காளா, மந்திர தேவதை இருக்காளா, ஒழுங்கா வேலை செய்யின்னு கண்டிஷன் போடக்கூடியவங்க இவங்க.
சூப்பர்வைசர் இவங்க.
ஆமா. மருதாணி என்ன செய்வாங்க, இந்த வீட்டுல கெட்டது இருக்கா, கெட்டதை உறிஞ்சி, எப்பவுமே வந்து நம்ம வீட்டுல ஒரு செடி பட்டு போகுதுன்னா, உதிர்ந்து செத்து போகுதுன்னா கவலைப்படக்கூடாது. ஒரு விஷயத்த அப்சர்வ் பண்ணிட்டு அது போயிடுச்சு, அடுத்து நடுங்க.
கண்டிப்பா.
உடனே என்ன சொல்றாங்கன்னா, துளசி போயிடுச்சு, இந்த வீட்டுல கெட்டது வந்துச்சு, நஷ்டம், அதை சொல்லி அவங்களே அந்த கர்மாவை ஏத்துக்கிறாங்க.
சரி.
ஒரு துளசி வந்து ஒரு வீட்டுல வச்சு வளரலையா, அப்ப ஏதோ ஒரு நெகட்டிவ் எனர்ஜி இருக்கு, அந்த நெகட்டிவ் எனர்ஜி அதை அப்சர்வ் பண்ணுது. இப்போ செத்து போச்சா எடுத்து போட்டுருங்க, ஓரமா போட்டு இன்னொரு செடி வைங்க, அதனால துளுத்து வரும்.
ஸோ எல்லாருமே என்னன்னா வந்து நான் எத்தனை தடவை வாங்கி வச்சாலும் அந்த துளசி செடி வளரவே மாட்டுது அப்படின்னா இப்ப அவங்க புரிஞ்சுப்பாங்க.
ஆமா.
ஸோ ஏதோ ஒரு நெகட்டிவ் எனர்ஜி இருக்கு, கருகி போறது தப்பு கிடையாது, கருகினாலும் திருப்பி திருப்பி வாங்கி வைப்போம்.
ம்.
அதை சில பேர் சொல்றாங்க, அது பக்கத்துல இந்த பெண்கள் வந்து ஒரு பீரியட்ஸ் ஆனாவோ இல்ல தீட்டு சமயத்திலயோ இல்ல கல்யாணம் ஆனவங்களோ யாருமே அந்த டைம்ல அவங்க பக்கத்துல போனா அதை வாடி போயிரும் அப்படிங்கிற ஒரு சில விஷயம்.
அதாவது என்னன்னா, துளசி வந்து பாத்தீங்கன்னா இருக்கிற காத்தை சுத்தம் பண்ணக்கூடியது. ஆக்சிஜனை கிளியர், சயின்ஸா பாத்தீங்கன்னா ஆக்சிஜனை கிளியர் பண்ணி அப்சர்வ் பண்ணிக்கிறது. அப்போ ஒரு மாதவிடாய் பெண் போகும்போது அந்த கசப்பு தன்மைக்கு அந்த செடி வாடி தான் போகும்.
ஓகே ஓகே ஓகே.
இதுதான் ஃபர்ஸ்ட் சயின்ஸ். செகண்ட் வந்து பாத்தீங்கன்னாக்கா, நம்ம வந்து துளசி செடியை நடு வீட்லயோ கார்டன்லயோ வைக்க போறது கிடையாது. வடகிழக்குல பூஜை ரூமுக்கு பக்கத்துல அந்த கன்னி மூலை சொல்லக்கூடிய இடத்துல தான் வைக்க போறோம். அந்த இடத்துல பெண்கள் போறதுக்கு வாய்ப்பு கிடையாது. மூணாவது வந்து துளசிக்கு எந்த தீட்டுமே கிடையாது.
அவளே கன்னி பொண்ணு, அவளுக்கு வராத பீரியட்ஸ் வரப்போகுது.
இல்ல அது நிறைய பேர் அதெல்லாம் சொல்லுவாங்க. சோ அது தெளிவுபடணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த கேள்வி கேட்டேன்.
துளசி வந்து பாத்தீங்கன்னா 14 வயசு கன்னி பொண்ணு, மருதாணி வந்து பாத்தீங்கன்னா 18 வயசு பொண்ணு.
18 வயசு.
இதுதான் இதோட விஷயங்களே. வீட்டுல மொத்தம் 5 செடி வைக்கணும், அது நம்ம பாத்துக்கலாம்.
கண்டிப்பா தனியா பார்க்கலாம்.
இந்த 2 செடிகள் கண்டிப்பா வீட்டுல இருக்கணும். ஆனா மருதாணி மட்டும் வந்து பாத்தீங்கன்னா பின்வாசல்ல வைக்கணும், துளசிய முன்வாசல்ல வைக்கணும்.
முன் வாசல்ல வைக்கணும்.
இதான் ஐதீகம். எந்த இடத்துலயும் பின்வாசல்ல துளசி வைக்க கூடாது.
ம் ம்.
மகாலட்சுமி தூக்கிட்டு போய் பின்வாசல்ல வச்சு போன்னு அனுப்பிடுவீங்களா?
கண்டிப்பா.
மருதாணி ஏன் பின்னாடி வைக்கிறேன்னா
சில வீட்டுல பார்த்தா முற்றம் இருக்கும். இப்ப கட்டுற வீடுங்கள்ல இல்ல, பழையங்காலத்து வீட்டுல பார்த்தா முற்றம்னு ஒண்ணு இருக்கும்.
இல்ல.
அந்த முற்றத்து நடுவுல துளசி மாடம் வச்சு இந்த பக்கமும் வாசல் இருக்கும், இந்த பக்கம் வாசல் இருக்கும்.
ஆமா
சோ பூஜை பண்ணுவாங்க. இப்ப அந்த மாதிரி இல்ல. அந்த மாதிரி இல்லாம இருந்தவங்க வாசல் முன்னாடி தான் வைக்கணும்.
ஆமா, வாசல் முன்னாடி துளசி, வாசல் பின்வாசல் மருதாணி.
ம்.
இந்த 2 தேவதை ஒரு வீட்டுல வச்சிட்டாலே எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. நம்மளோட குலதெய்வத்தை அதுவே கை கூப்பிட்டு கூப்பிட்டு வந்து உட்கார வச்சிடும்.
Super super.
So அப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த துளசி அப்படிங்கிறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா மெயினா எப்படி நம்ம மருதாணிக்கு வளையல் வைக்கணும்னு சொன்னேன், இந்த துளசிக்கு வந்து மெயினா வந்து பாத்தீங்கன்னா மஞ்சள் குங்குமம்.
ம்.
அது நீங்க ஊத்துற தண்ணியிலே ஒரு துளி மஞ்சளை போட்டு ஊத்துங்களேன், இன்னும் சிறப்பா வளரும். அதை எதுவுமே தேவையில்லை.
ஓகே.
அந்த மஞ்சள் தண்ணிக்கு அந்த எவ்வளோ நீங்க தீட்டுன்னு மனசுல பட்டுட்டாலும் மஞ்சள் தண்ணியை தருவங்க நல்லா வளர்ந்து வரும். அதே போல பஞ்சகவ்யம், பால், தயிர், இந்த சாணம், கோமியம், நெய், இதெல்லாம் ஒரு ஒரு துளி மிக்ஸ் பண்ணி நல்லா தண்ணியில கரைச்சி ஊத்துங்க.
தயிர்.
அந்த துளசி இன்னும் தேவதை பேசவே ஆரம்பிச்சிருவோம் அந்த இடத்துல.
ம் ம் ம்.
ஒரு சில வீட்டுல எல்லாம் வந்து வீட்டுக்குள்ள வைக்கும்போது துளசி வாசம் வரும். அதெல்லாம் இந்த இது போட்டாலே சிறப்பா இருக்கும்.
ஓகே.
இவளுக்கு மெயினா தேவை மருதாணிக்கு வந்து நல்லெண்ணெய் தீபம், இவளுக்கு வந்து பாத்தீங்கன்னா நெய் தீபம்.
ஆமா. ம்.
நெய் தீபத்துல 2 கல்கண்டை போட்டு தீபம் ஏத்துங்க. வீட்டுல வந்து தேவதை உலாவுறது தெரிய ஆரம்பிக்கும். வீட்டுல இருக்க கன்னி பொண்கள் வந்து நல்ல ஒழுக்க நெறியோட நல்ல ஞானத்தோட வளருங்க. ஞானம் வந்துட்டாலே போதும், என்ன இருந்தாலும் சக்சஸ் ஆயிடுவாங்க.
கண்டிப்பா. கண்டிப்பா.
அவங்களோட வளர் முறையில ஏதாவது தடைகள் இருந்துச்சு, அதாவது துளசியோட வேலை என்னன்னா கன்னி பசங்களை பாதுகாக்கிறது.
ஆ.
கன்னி பசங்கன்ற போது ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும், கிருஷ்ணருக்கே துளசி தான் ஒரு இது.
பெண்ணா இருக்கட்டும்.
ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நல்ல விஷயங்கள் ஏற்படுத்தி தரும். அதே போல துளசி 3 இலை ஒருத்தரோட பர்ஸ்ல வச்சுக்கிறாங்க அப்படின்னா செல்வத்தை வளர்ச்சி பண்ணி கொடுக்கும்.
கண்டிப்பா.
அந்த பர்ஸை வந்து பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி நிறைய பேர் வந்து பின் பாக்கெட்ல வச்சுக்கிறாங்க. அந்த பிட்டம் சொல்லக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா சனீஸ்வரருடையது. அந்த இடத்துல வைக்கும் போது பணம் செய்யறது ரொம்ப, இப்ப எல்லாருமே வந்து கார்டு ஆயிடுச்சு, கூகுள் பே ஆயிடுச்சு, எல்லாம் ஆயிடுத்து. ஆனா வந்து வலது தொடை சொல்லக்கூடிய இடம் தான் வந்து குருவுடைய ஆதிக்கம். அந்த இடத்துல பர்ஸ் வைக்கிறது தான் வந்து உங்களுக்கு பணத்தை சேர்த்து கொடுக்கும்.
கண்டிப்பா.
அந்த இடத்துல 3 துளசியை வந்து பர்ஸ்ல வச்சு வைக்கும் போது பணம் வரல அப்படின்ற ஒரு பேச்சே அந்த இடத்துல இருக்காது.
ஓகே.
அதே போல துளசி மாடத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த துளசியோட 2 அகல தீபம் ஏத்தி வைங்க. கணவன் மனைவி வீட்டுல என்ன பஞ்சாயத்து இருக்கட்டும் போயிடும்.
ஓகே.
அவ்வளோ பெரிய விஷயம். ஏன்னா அவ தான் கணவனோட உயிர் சிவன் கிட்ட தான் போகும்னு இருந்ததே மாத்தி அமைச்சவ அவ. ஸோ மாங்கல்ய பலத்தை கொடுக்கக்கூடிய தெய்வம் வந்து துளசி.
துளசி.
துளசின்ற எச்சினின்ற தேவதை. ஸோ வீட்டில் துளசி பட்டு போயிடுத்தா ஒரு நெகட்டிவ் எடுத்துருச்சு, ஒரு பலி அது வாங்கிருச்சு, எடுத்து ஒரு ஓரமா வச்சுட்டு திரும்ப பதியம் போட்டு வைங்க.
கண்டிப்பா கண்டிப்பா
எத்தனை வாட்டி வைக்கிறீங்களோ அத்தனை தேவதை வீட்டுக்குள்ள வரான்னு அர்த்தம்.
கண்டிப்பா. ஏன்னா நிறைய பேருக்கு தெரியாம இருக்கும், எப்ப வச்சாலும் பட்டு போயிருதுன்னு கவலைப்படுவாங்க.
அதுதான்
இனி கவலைப்படவே தேவையில்லை.
தேவையில்லை.
பட்டு போயிடுச்சா எடுத்து போட்டுட்டு இன்னொன்னு வாங்கி வைங்க, ஏன்னா புது தேவதை வர போறாங்க. எத்தனை வைக்கிறோமோ அத்தனையும் தேவதை தான் அப்படிங்கிற ஒரு தகவலும் போயிருக்கும். ஸோ தீட்டுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க, தொட்டா தீட்டு, அதை வச்சு அதனாலதான் பட்டு போகுது அந்த மாதிரி சொல்லிட்டு இருந்தவங்களுக்கு இப்ப தெளிவா இருக்கும். தீட்டே கிடையாது, துளசிக்கும் மருதாணிக்கும் தீட்டே கிடையாது அப்படிங்கிற விஷயங்களும் தெளிவா இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய நிறைய விஷயங்கள், ஒரு சின்ன சின்ன விஷயங்கள், மருதாணினா என்ன, துளசினா என்ன, பச்சை இலைனா என்ன, இந்த மாதிரி நிறைய கேட்டிருக்காங்க.
ஆமா.
ஸோ சில பேர்லாம் வந்து பர்ஸ்லேயே வந்துட்டு மிளகு, அந்த லவங்கம், ஏலக்காய் இதெல்லாம் வச்சிருப்பாங்க.
ம்.
இதெல்லாம் எதுக்காக வச்சிருக்காங்க அப்படிங்கிற நிறைய விஷயத்த நம்ம மக்களுக்கு தெளிவா எடுத்து சொல்லிட்டே இருப்போம்.
தாராளமா.
அடுத்த காணொலியில அவங்க கேட்கறத நம்ம சொல்லுவோம். தொடர்ந்து பேசுவோம். நன்றி மேம்.
நன்றி.